வீடு பெறு அல்லது விடுதலை அடைய செய்தது. இருபத்தி நாலாவது பாடல். வீடெடுத்து வேள்வி செய்து மெய்யனோடு பொய்யுமாய் மாடு மக்கள் பெண்டிர் சுற்றம் என்றிருக்கும் மாந்தர்கால் நாடு பெற்ற நடுவர் கையில் ஓலை வைந்து அழைத்திடின் ஓடு பெற்ற அவிலை பெறாது காணும் உலகமே. வீடெடுத்து வேள்வி செய்து, ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் வேள்வியெல்லாம் செஞ்சு மெய்யனோடு பொய்யுமாய், அந்த வேள்வி செய்ய சொல்கிறவர் இருக்கிறார்ல அவர் மெய்யானவர், அதை செய்கிறவர் இருக்கிறார்ல அவர் பொய்யானவர். ஏன்னா அவர் அது வியாபாரமாக செய்வார், பட் பக்தி உள்ளவனாக இவர் இருப்பார். ஸோ மெய்யும் பொய்யுமா ரெண்டு பேரும் சேர்ந்து மாடு மக்கள் பெண்டிர் சுற்றம் என்றிருக்கும் மாந்தர் எல்லாம் கூட்டமாக இருந்து சந்தோஷமாக வாழ்ந்துனுக்கிற இந்த ஏழைகளை எல்லாருமா இருக்கிறவங்கள பாருங்க. வீடு எடுத்து வேள்வி செஞ்சு மெய்யும் பொய்யுமா கலந்து மாடு மக்கள் பெண்டிர் என்றிருக்கும் மாந்தர்கள் நாடு பெற்ற நடுவர் கையில் ஓலை வெந்து அழைத்திடி, நீ வந்திருப்பா அவன் வேலை முடிஞ்சிச்சின்னு சொல்லி சொல்லும்போது ஓடு பெற்ற அவிலை பெறாது காணும். ஒரு லாபமும் இருக்காது, ஒரு பயணமும் இருக்காது, வீண் தான், இவ்வளவும் வீணு அப்படின்னு ஆகிடும். அப்போது எல்லாம் எல்லாம் நம்ம வச்சுன்னு இருந்தாமல் கூட எப்போவுமே நம்ம போக தயாரானவங்க தான். ஸோ போக மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது, ஒரு கணம் கூட தவி நம்ம வந்து நிற்க முடியாது. ஸோ அப்படி ஒன்று இந்த உடம்பு ஆயிடும். அண்ணலே அனாதியே அனாதி முன் அனாதி. அண்ணல் அனாதி, அதுக்குன்னு ஒரு ஒரு காரணத்தினால ஒன்றால் உருவாக்கப்பட்டது அது இல்லை. அண்ணலே அனாதியே அனாதிக்கு முன் அனாதியே. பெண்ணுள் ஆணும் ஒன்றலோ பிறப்பதற்கு முன்றலாம். கண்ணிலானின் சுக்கிலம் கருவில் ஒங்கும் நாளிலே மன்னனோரும் மின்னலோரும் வந்தவாறு எங்கனே. அண்ணல் அனாதி, கடவுள் அனாதி, அது ஒன்றும் மற்றது, அது எங்கேம்மா வியாபிச்சிருக்குது. அதுவும் அனாதினா நீங்கள் சொல்கிற அனாதிக்கு முன்னாடியானது, மேகங்கள் இல்லாதது, பாகுபாடற்றது. அதனால தான் ஆதி பகவான் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். அந்த மாதிரி இருக்குது. கண்ணிலானின் சுக்கிலம் கருவில் ஒங்கும் நாளிலே மண்ணுலோரும் விண்ணலோரும் வந்தவாறது. கண் இல்லாதவன் அப்படின்னா கடவுளுக்கு கண் இல்லை அப்படின்னா கிண்டல்லாம் பண்ணுவான். உண்மையிலேயே கண் கடவுளுக்கு ஒரு புலனும் இல்லை, கண்ணு கடவுளுக்கு ஒரு வடிவம் இல்லை, புலன்கள் இல்லை, எதுவுமே இல்லாமல் அது நம்மளை வந்து எல்லாத்தையுமே செய்யுது. ஒரு கேள்வியாக கேட்குறாரு. இங்கே மண்ணில் இருக்கிறவங்களும் விண்ணில் இருக்கிறவங்களும் வானகத்தார்லாம் வானகத்தார்லாம் உண்டு, ஏலியன்லாம் இருக்குது, அவங்களாம் எப்படி வந்திருப்பாங்க, எப்படி பிறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். பாருங்க, பகிருங்க, பங்களிங்க. ஆன்லைனில் வந்தோடனே வந்திருக்கீங்க, நிறைய பேர் வணக்கம் சொல்கிறீங்க, மிக்க நன்றி. ராஜா, வாட்டர்புடி, சிவயோகியின் மாணவன், நந்தகுமார், அந்தோனி, அந்தோனி தான் ஃபஸ்ட்டு வந்தார். எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் இன்னொரு பாட்டில் சந்திக்கிறேன். நல்லது.